அம்பாளுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் புடவை சாத்துறது எல்லாமே புது வஸ்திரம் தான். ஸோ இந்த தடவை வந்து இந்த புடவை தான் வந்து வாங்கியிருந்தோம். ஒரு ரெட் ப்ளஸ் ஆரஞ்சில் டபுள் கலர் காம்பினேஷனில் வயலட் ப்ளஸ் ப்ளூ வந்து பார்டர் இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வியாழக்கிழமையே விளக்கு தட்டெல்லாம் தேய்ச்சி மாக்கோலம் போட்டு பூஜை ரூமெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். வஸ்திரம் மட்டும் புடவை மட்டும் நைட்டு ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஹெல்ப்போட சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு வந்து விட்டாச்சு. இதில் வந்து லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக வந்து ஆப்போசிட்டில் இருக்க ஹோம்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுமே காந்தா என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கலையா, அவங்க வீட்லையுமே வந்து வரலட்சுமி பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எவ்ரி இயர் நைட்டு போயிட்டு அங்கேயுமே அம்பாளுக்கு வந்து நான் தான் வந்து அலங்காரம் பண்ணி புடவெல்லாம் வந்து கட்டி விட்டுட்டு வருவேன். ஸோ அவங்க வீட்டில் நைட்டு ரெண்டு மணி ஆயிடுச்சு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு வரும்போது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஹஸ்பண்ட் பாதி வேலை முடிச்சு வச்சுருந்தாங்க. காலையில் பொறுமையாக எழுந்து பூஜை பண்ணிக்கலாம், ஏன்னா அமிதேஷ்க்கு பாப்பாவுக்கும் உடம்பே சரியில்லை, நல்லா காஃப் அண்ட் கோல்டு, இதில் அமிதேஷ்க்கு ஃபீவர் வேறு. அதனால் ஹஸ்பண்ட் வந்து பத்தரை பன்னெண்டு ராவு காலம் அதுக்கப்புறம் பூஜை பண்ணிக்கலாம்னு சொன்னதால் ரொம்ப நிதானமாக எழுந்து குழந்தைங்கள மொதல் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு காத்தால வெண்பொங்கல் பண்ணி அவங்களுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ மருந்து கொடுத்து சாப்பிட வச்சு தூங்க வச்சதுக்கப்புறம் பொறுமையாக நாங்கள் பூஜைக்கு வேண்டியதெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம். வித் ஹஸ்பண்டோடைய சப்போர்ட்டால் தான் என்னால் இந்த சிக்ஸ் இயர் வந்து வரலட்சுமி பூஜை வந்து பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு ஃபிஃப்த் இயர் வரலட்சுமி பூஜையிலே நான் எப்படி இந்த வரலட்சுமி பூஜை வந்து ஆரம்பித்தேன், இது எப்படி ஒரு குட்டி ஸ்டோரியிலேருந்து ஆரம்பிச்சு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க லாஸ்ட் இயர் வீடியோ வந்து இதில் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். அர்ஷினி பாப்பா தான் ஓரளவுக்கு ஆக்டிவ் ஆக்டிவாக இருந்தா. அமிதேஷ் வந்து கொஞ்சம் ஃபீவர் இருந்தாலும் குளிக்க கூட வைக்கல, ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணியாச்சு. காத்தால பூஜைலாம் ரொம்ப நல்லபடியாக ஆச்சு. மேடம் வந்து ட்ரெடிஷ்னலாக ரொம்ப க்யூட்டாக இருந்தா. சாருக்கு வந்து ரெஸ்ட்டும் எடுக்க முடியல, ஃபுல் ஆக்டிவாகவும் இருக்கவும் முடியல. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து நலவு பூஜை வந்து பண்ணுவோம். நலவு பூஜைனா நலவு எல்லாம் நல்லா அலம்பி மஞ்சள் குங்குமம் இட்டு ரெண்டு பக்கம் விளக்கேற்றி பூ வச்சு அக்ஷதை வச்சு பிரசாதம் எதனா பண்ணி அங்கே வந்து தீப தூப ஆராதனை பண்ணுறது தான் இந்த நலவு பூஜை. ஸோ வரலட்சுமி பூஜை ஆடி வந்து நாலாவது வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு வந்து நலவு பூஜையுமே அன்றைக்கி சேர்த்து பண்ணியிருந்தோம். இவங்கள வச்சுக்கிட்டு பண்ணுறது அது நார்மலாக இருந்தால் கொஞ்சம் சமத்தாக இருப்பாங்க. பட் ரெண்டு பேருமே கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருக்கிறதால கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது இந்த வரலட்சுமி பூஜை. ஆனால் இந்த தடவை குயிக்காக முன்னாடியே வந்துருச்சு. எப்பயுமே ஆவணி மாதத்தில் வரும். காலையில் ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் பூஜையெல்லாம் முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் லஞ்ச் வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி பிரசாதம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜைக்கு தேங்காய் சாதம், கொஞ்சம் தயிர் சாதம், அதுக்கப்புறம் வெள்ளை ரவை கண்ணமுது பண்ணியிருந்தேன். கடலப்பருப்பு வடையும் கருப்பு கொண்ட கடல சுண்டல் பண்ணியிருந்தோம். அம்பாள் வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அந்த குட்டி முகத்தில் அழகான ஒரு குட்டி சிரிப்பு, பார்க்க பார்க்க அப்படியே ஆசையாக இருக்கும், பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு. எப்படி மகாலட்சுமியுடைய கடாட்சம் Anandha's Dream channel பார்க்குறவங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும்.
அதாவது கண் திருஷ்டிக்கு கருப்பு மை வைக்கிறோம். என் ஹஸ்பண்ட் கருப்பு மை வைக்க வேணாம்னு சொல்லிட்டு மஞ்சள்லேயே குட்டியாக கன்னத்தில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டி கிளிப்பெல்லாம் போட்டு அவங்களோட ஹேர் ஸ்டைல்லாம் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணோம். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து போட்டிருக்க எல்லா நகையிலுமே வந்து மகாலட்சுமி லக்ஷ்மி இருக்கிற மாதிரி அந்த செயின்லாம் வந்து சூஸ் பண்ணி போட்டிருந்தேன். குட்டியாக கம்மல் அப்படியெல்லாம். மேடம் தான் ஒரே ஆக்டிவு. நான் பூஜை பண்ணுறேன், நான் வரேன்னு அமிதீஷ் எப்படி போட்டி போடுவானோ அதே மாதிரி மேடமும். அப்புறம் மாங்கல்யம் போட்டு பூவெல்லாம் வச்சதுக்கப்புறம் அம்பாளை பார்க்கறதுக்கே தூங்கி எழுந்து அமிதேஷும் பாப்பாவும் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அம்மா அம்மாச்சிக்கு முடி இருக்குமா, கை இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். ட்ரெடிஷ்னலாக ஃபஸ்ட் டைம் வந்து பட்டு பாவாடை செட் வந்து இந்த மாதிரி ஆற்றுல பண்ணுற பூஜைக்கு வந்து போட்டு விட்டுருந்தோம். இன்றைக்கி தான் ஃபுல் டே வந்து வச்சிருந்தா. எப்பயுமே பிரசாதம் செஞ்சால் சுற்றி இருக்கிற எல்லா வீட்டுக்குமே வந்து போட்டு கொடுப்போம். ஏன்னா நம்மளால் முடிஞ்சது பெருசாக வந்து அன்னதானம் பண்ணுற அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு பிரசாதத்தையாத்தையும் எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த பூஜை பண்ணாலுமே கொடுப்போம். அன்றைக்கி மதியானம் வந்து கோயிலுக்கு போக முடியல, ரெண்டு பேரையும் தூங்க வச்சாச்சு. சரி ஈவினிங் போய்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நெக்ஸ்ட்டு கெட்டப் வந்து மேடம்க்கு வந்து ஒரு அக்கா வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க இந்த ட்ரெஸ்ஸு. அதை தான் வந்து காலையில் பட்டு போகிற சட்டையும் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ராக் போட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து சில்க் போர்டு, அங்கேருந்து வந்து குட்லு கேட்னு சொல்லிட்டு எலக்ட்ரானிக் சிட்டி போகிற வழியாக இருக்குது. அங்கே வந்து ஒரு அம்மனுடைய கோயில் இருந்துச்சு. சரி போகலாம் போகலான்னு சொல்லிட்டு வரலட்சுமி பூஜை அம்மா போயிடலான்னு சொல்லிட்டு போனால் அங்கே போனால் ஒரே கூட்டம். பார்க்குற உண்டியலெல்லாம் காசு போடணும், எனக்கு காசு கொடுப்பான்னு சொல்லி அங்கே போய் குறும்பு பண்ணாமல் இருக்கல. என்னதான் உடம்பு சரியில்லைனாலும் பண்ணுற குறும்பு மட்டும் குறையிறதே கிடையாது. அழகாக போய் அம்பாள் அங்கேயே நல்லா சேவிச்சுட்டு சரியான கூட்டம். நாங்கள் மட்டும் தான் கோயிலுக்கு போகிறோன்னு நினச்சா கடைசியில் ஊர் உலகமே கோயிலாக தான் இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப அழகாக சாரீ தான் நிறைய லேடிஸ் வந்து கட்டிட்டு வந்தாங்க, அழகாக இருந்தாங்க. கோயிலாக பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு சாய்பாபா டெம்பிள் இருந்தது. அங்கேயுமே கோயிலுக்கு போயிட்டு எங்களுடைய வரலட்சுமி பூஜை ஈவினிங் வந்து சூப்பராக முடிச்சாச்சு. நீங்கள் உங்களுடைய வரலட்சுமி பூஜைலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.